காலை வணக்கம். இன்று வந்து அஹ், சந்திர என்னுடைய ஜூனியர் சந்திரமோகன் பையன் கல்யாணத்துக்கு போயிட்டுருக்கறதுனால ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்கிறேன். வாழ்க்கை பொருளாதார ஜீவனாம்சம் வாங்க வாங்கினோம்னா அஹ், மனைவி, குழந்தைகள், பெற்றோர்களுக்கு வாங்கலாம். ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிஆர்பிசியில் வாங்கலாம். ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிஆர்பிசியில் வாங்கும்போது நீங்கள் இடைக்கால ஜீவ ஜீவனாம்சமும் கேட்கலாம். அது ஒ- இப்போ வந்து அந்த பிஎன்எஸ்எஸ், பாரதிய நாகரிக சுரக்ஷாவில் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் சிஆர். ஒருவேளை இந்து மே இந்து மேரேஜ் ஆக்டில் போடுற ஓபிகளில் original petition for restitution of conjugal, divorce, நல்லிட்டிலாம் போட்டாங்கன்னா நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் அப்ளிகேஷன் போட்டு interim maintenance as well as litigation expenses நீங்கள் கேட்கலாம். அதுக்கப்புறம் டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்டில் மனைவி மாத்திரம் இல்லாமல் அஹ், கணவன் மனைவியாக பதிவு முறையான திருமணம் செய்ய வாழ்கின்ற லிவிங் இன் ரிலேஷன்ஷிப் இருக்கிறவங்க டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்டில் வழக்கு தாங்க. அடுத்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, சீனியர் சிட்டிசன்ஸ் ப்ரொடெக்ஷன் ஆக்டில் மகன்களுக்கு அகெயின்ஸ்டாக ஜீவனாம்சம் கேட்கலாம். அதுக்கப்புறம் இறுதியாக இப்போ ரீசெண்டாக High Court of Madras High Court held that suit O S போடுவாங்க மேட்ரிமோனியல் டிஸ்பியூட்டுக்காக. Hindu law, Christian law, sorry, Christian law, அப்புறம் வந்து முஸ்லீம் லா, இந்த பார்சி போன்ற வழக்குகளில் போடும்போது அதில் ஒன் ஃபிஃப்டி ஒன் சிபிசி போட்டு இடைக்கால ஜீவனாம்சம் போடலான்னு தீர்மானம் பண்ணியிருக்காங்க. அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஆஹ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்றைக்கி கேலண்டரில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதிதி திதின்னு போட்டிருக்கோம். ஆக்சுவலாக இன்றைக்கி சதுர்த்தசின்னு போட்டிருக்கணும். ஆனால் அதிதி திதின்ற இடைச்சொருகளின் காரணமாக இன்றைக்கி சதுர்த்தி இல்லாமல் நாளைக்கு சதுர்த்தி வர்றதுனால விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுகிறது. காலை வணக்கம், நன்றி.